Hi friends, welcome to kurinji.com. School விட்டு வரும் குழந்தைங்களுக்கு சட்டுன்னு வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை மட்டுமே வச்சு நெய், எண்ணெய், டால்டா இதெல்லாம் எதுவுமே சேர்க்காம ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஒரு 5 நிமிஷத்தில் செய்து முடிச்சிடலாம். அவ்வளோ ஒரு ஈஸியான ரொம்ப சுவையான இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி பண்ணுறதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா நீங்கள் பச்சரிசி, புழுங்கலரிசி, இட்லி அரிசி எதில் வேணால் செய்து கொடுக்கலாம். இன்றைக்கி நான் பச்சரிசியில் செய்கிறேன். இது பச்சரிசியில் செய்யும்போது ஒரு டேஸ்ட் இருக்கும். அதே மாதிரி நம்ம சாப்பாட்டுக்கு வடிக்கக்கூடிய புழுங்கலரிசியில் செய்யும்போது ஒரு டேஸ்ட் இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு தடவை மாற்றி மாற்றி செய்து கொடுக்கலாம். இப்போ இந்த அரிசியை நல்லா ஒரு வாட்டி கழுவிட்டு காய வச்சு எடுத்துடுங்க. அப்படி அதுக்கு டைம் இல்லை அப்படின்னா நல்ல ஒரு காட்டன் கிளாத்தில் போட்டு தொடச்சிட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் நான் ஒரு சின்ன கப்பால் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இதை வெறும் கடாயில் போட்டுட்டு மிதமான தீயில வச்சு வறுத்துக்கலாம். இப்போ அரிசி போடும்போது ஒரு கலரில் இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து வெள்ளையாக வந்து அந்த மேலே பூத்து வந்திருக்கும். இது வந்து படப்படன்னு பொரியாதுங்க. உங்களுக்கு அந்த மேலே பார்த்திங்கன்னா நல்லா அப்படியே பொரி கலரில் வந்திருக்கும். நம்ம வாயில் எடுத்து போட்டு மென்று பார்த்தோம்னா அவ்வளோ கரகரன்னு இருக்கும். அந்த மாதிரி பதம் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணி நல்லா சூடு ஆற விட்டுடுங்க. கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் ஆறுனதுக்கப்புறமா இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட ஒரு 2 ஏலக்காயும் சேர்த்து நல்லா பவுடர் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப மாவு மாதிரி நைஸாக அரைப்படாது, கொஞ்சம் திரி திரியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி அரைப்பட்டது இதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு அதே மிக்சி ஜாரில் அதே கப்பால் 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். ஒரு 4 பாதாம். இந்த பொட்டுக்கடலைக்கு பதிலாக நீங்கள் வேர்க்கடலை கூட சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பாதாம் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, இருந்தால் சேர்த்துக்கோங்க. முந்திரி சேர்த்து கூட நீங்கள் இதை அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி இதை வந்து நம்ம ஏற்கனவே பொடிச்சு வச்சுருக்கக்கூடிய அரிசி கூட சேர்த்துட்டு இப்போ அதே மிக்சி ஜாரில் ஒரு மூடி அளவுக்கு தேங்காயை பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். தேங்காயை ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சிடுங்க. அதுக்கப்புறமா அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா 1லேருந்து 1.25 கப் வரைக்கும் கூட வெல்லம் சேர்க்கலாம். உங்களோட இனிப்பு டேஸ்ட்டை பொறுத்து வெல்லத்தோட அளவை கூட்டவோ குறைக்கவோ செய்துக்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துட்டு இந்த தேங்காய் நல்லா அரைப்பட்டு இருக்கக்கூடிய தேங்காய் கூட இந்த வெல்லத்தையும் சேர்த்து அரைக்கும் போது நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்குங்க. இது வந்து நம்ம இந்த உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டான பதத்துக்கும் வந்துடும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த வெல்லம் தேங்காயை இந்த அரிசி மாவோடு சேர்த்து நல்லா கலந்துக்குங்க. உங்களுக்கு இது வந்து லட்டு பிடிக்கிற பதம் இருந்தால் அப்படியே பிடிச்சி எடுத்துக்கலாம். இல்லை உதிர்ற மாதிரி இருந்ததுன்னா திரும்ப இந்த மாவோடு சேர்த்து நீங்கள் மிக்சியில் ஒரு 2 சுற்று சுற்றி எடுத்திங்கன்னா உங்களுக்கு லட்டு பிடிக்கிற பதம் வந்துடும்.
இதில் நம்ம பாலோ நெய்யோ எதுவுமே சேர்க்கணும்னு அவசியம் இல்லைங்க. கடைசியாக கொஞ்சமாக கையில் நெய் தொட்டுட்டு இந்த உருண்டைகளை நம்ம உருண்டை எடுத்துக்கலாம். இது வந்து அரிசி லட்டுன்னு சொல்லுவாங்க. இதை நம்ம புழுங்கல் அரிசியிலும் செய்யலாம், அதே மாதிரி இட்லி அரிசியிலும் செய்து கொடுக்கலாம். எதில் செய்தாலுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் ஒவ்வொரு தடவை செய்யும்போது மாற்றி மாற்றி செய்து கொடுங்க. சுவையான இந்த லட்டு ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.